அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு, உபய லக்னத்திற்கு பாதகாதிபதி குரு வக்கரமாகி பரிவர்த்தனையானால் என்ன பலன்? அதாவது உபய லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு வந்து வக்கரம் பெற்று பரிவர்த்தனையாக இருக்குது, அந்த குரு திசை என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் நம்ம வாசகர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறார். அதுக்கான ஒரு ஒரு பதிவு தான். அவர் வந்து இப்போ கோர்ட்டு கேஸ் சுச்சுவேஷனில் நான் இருக்கேன், எனக்கு இந்த திசை எப்படி பலன் தரும், குரு திசை வரப்போகுது. ஏன்னா வர்ற மே மாதம் எட்டாம் தேதியிலேருந்து அவருக்கு வந்து குரு திசை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ நம்ம மார்ச் இருபத்தி ஏழில் இருக்கோம். அவருக்கு இன்னும் ஒன் மந்தில் வரப்போகுது. மே எட்டில் வந்து அவருக்கு வந்து குரு திசை வரப்போகுது. அப்போ அவர் கேட்குறார், ராகு திசை செவ்வாய் புத்தி வந்து கடந்த ஒரு வருஷமாக ராகு திசை செவ்வாய் புத்தியிலே எனக்கு கோர்ட்டு கேஸ் சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த குரு திசை எனக்கு எப்படி நல்லா இருக்குமா, பரிவர்த்தனையாகி எனக்கு வக்ரமாக இருக்குது, பாதகாதிபதி வக்ரம் பெற்றா நல்லதுங்கிறாங்க. ஸோ எனக்கு பதில் கொடுங்க. உங்களுடைய பதிவு க கடந்த உபயலக்ன உபயலக்னத்திற்கு வந்து அந்த பாதகாதிபதியின் விசித்திர செயல்பாடு வந்து ரொம்ப விசேஷமாக உங்களுடைய பதிவு இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் கொடுத்து எனக்கு வந்து இந்த மாதிரி டவுட்டை கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிவு தான் இது. ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இவர் பிற இவர் பிறந்திருக்கிறது பாருங்கள், கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் பாருங்கள், செவ்வாய் சனி, அதில் சனி வந்து வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் ஏழு டிகிரிலையும் சனி இருபத்தி ரெண்டு டிகிரிலையும் இருக்கார். அதில் சனி வக்ரம், கன்னியா லக்னம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலுமே ஒன்பதாம் வீட்டை நோக்கி போகிற மாதிரி இவர் அமாவாசையில் பிறந்திருக்கிறார். பரணி நட்சத்திரம் மேஷராசியில் பிறந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் வந்து வக்ரம் பெற்ற புதனோடு சம்பந்தம், நாலில் கேது, பத்தில் ராகு. இதுதான் அந்த ஜாதகத்தோட நிலை. சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் உச்சம் பெற்று பரிவர்த்தனை ஆயிருக்கு. சரிங்களா? இங்கே குரு வக்ரம் பெற்றா நல்லது, பாதகாதிபதி குரு வந்து வக்ரம் பெறுறது நல்லது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதகாதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்கள்ல கேந்திரங்களில் நின்று வக்ரம் பெறுறதுன்றது நல்லது. ரெண்டாம் இடத்துல நின்று வக்ரம் பெற்றா கூட ஒரு விதத்தில் நல்லது தான். பட் ஆனால் இங்கே என்னன்னா பரிவர்த்தனை அடையக்கூடாது. பரிவர்த்தனை ஆனால் அந்த கிரகம் வந்து நேரடியாக வந்து ஏழாம் இடத்துக்கு போகாமல் மறைமுகமாக வந்து ஏழாம் இடத்துக்கு போய் ஒரு மாதிரி பலன்கள்லேயே வந்து ஒரு மாறுபாடு இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே வந்து எதிர்த்தன்மை உள்ளவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பரிவர்த்தனையாகி ஒரு மாதிரி வலுப்படுறதுங்கிறது இந்த லக்னத்துக்கு நல்லது இல்லை. கன்னி லக்னத்துக்கு வந்து குரு வலுக்கவே கூடாது சார். பொதுவாக கன்னி லக்னத்தை பொறுத்தளவு உபயலக்னமான கன்னி லக்னத்துக்கு வந்து குரு வந்து மூணாம் இடமான விருச்சகத்திலேயோ, ஆறாம் இடமான கும்பத்திலேயோ, எட்டாம் இடமான மேஷத்திலேயோ, பன்னெண்டாம் இடமான சிம்மத்திலேயோ தனிச்சு இருக்கிறது நல்லது. சரிங்களா? சுக்கிரனோட வந்து ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் விலகி இருந்துருச்சுன்னா நல்லது. அதாவது சேர்க்கை தான், பார்வை வந்து நேருக்கு நேர் குரு சுக்கிரன் பார்க்கக்கூடாது. சரிங்களா? ஸோ சேர்க்கைங்கிறது ஓரளவுக்கு விலகி இருந்தால் நல்லது, பார்வைங்கிறது நேருக்கு நேர் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி இருந்துட்டால் ஓரளவுக்கு குரு திசை நல்லாயிருக்கும். சரிங்களா? குரு திசையை சந்தித்தாலும் நல்லாயிருக்கும், லைஃப் பார்ட்னரோடையும் பெரிய பிரச்சனை இருக்காது சார். பொதுவாக வந்து உபயலக்னங்களுக்கு வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையை தான் சார் ரொம்ப பாதிக்குது. பர்சனல் லைஃப்பில் தான் ரொம்ப பிரச்சனை வருது.
இப்போ இவர் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில் இருக்கிறார். ஏற்கனவே ராகு திசை பாருங்க, ராகு வந்து கேந்திரத்தில் போய் புதன் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார், குருவின் நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். ஸோ அதுலேயே வந்து அவருக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துருச்சுங்கும் போது இவருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இதில் எப்படி நல்ல தீர்வு கிடைக்கும் சொல்லுங்கள்? ஏன்னா பரிவர்த்தனையாகி ஏற்கனவே ரெண்டாம் இடம்ங்கிறது இயற்கை மாரகஸ்தானம். ஸோ மாரகஸ்தானத்தோட பாதகாதிபதி தொடர்பில் இருந்து இங்கே வக்கரம் பெற்று குரு இருந்தால் கூட சார் இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா பரிவர்த்தனையில் அந்த கிரகம் பலம் பெறுறதுனால நம்ம இங்கே வக்கரத்தையே கனெக்ட் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே வக்கரம் பெற்று அது நல்ல பலன் கொடுக்கணும்னா பாதகத்துக்கான வேலையை செய்யாமல் அந்த நல்ல பலன் கிடைக்காது. சரிங்களா? இப்போ இவருக்கு லிட்டிகேஷன்ஸ் இருக்குது, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா? ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வாருங்க லக்னத்தில் உட்காந்துருக்கார், உச்ச சுக்கிரனோட பார்வையில் இருக்கிறார். இங்கே மிக முக்கியமாக வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று பார்க்கறதுனால சனி செவ்வாயோட பார்வை வந்து அப்படி ஒன்றும் சுக்கிரனை கெடுக்காது சார். ஏன்னா ஒரு கிரகம் ஒளி பொருந்தி நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது, கேந்திரத்தில் உட்காந்து லக்னத்தோட நேரடியாக தொடர்பில் இருக்குங்கும்போது, உச்ச நிலையில் இருக்குங்கும்போது கண்டிப்பான கண்டிப்பான முறையில் வந்து இங்கே சுக்கிரன் பலமாகவே இருக்கிறார். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களை வந்து பாவ கிரகங்கள் பார்த்தாலுமே அந்த கிரகத்துக்கான வலிமை இருக்கும் கண்டிப்பாக. இங்கே வந்து சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரிலையும் செவ்வாய் வந்து ஒரு ஏழு டிகிரிலையும் இருக்கிறதுனால இங்கே செவ்வாயோட பார்வையை விட சனியோட பார்வை தான் அந்த சுக்கிரன் மேலே படும். அங்கே சனியுமே வக்கரமாக தான் இருக்கிறார், நேர்கதியில் இல்லை, வக்கரகதியில் இருக்கிறாருங்கிறதுனால இங்கே நம்ம பார்வையை நெகட்டிவாக எடுக்க வேண்டாம். சரிங்களா? பார்வை வந்து அப்படி ஒன்றும் சுக்கிரனை வந்து கெடுத்துறாது. ஒரு இருபது முப்பது பர்சன்ட் வேணால் இந்த பார்வையில் வந்து கொஞ்சம் அந்த கிரகத்துக்கான வலு குறையுமே இல்லையா? ஆனால் உச்சமாக இருக்குது, பரிவர்த்தனையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த சுக்கிரன் வலிமை பொருந்தியே இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். நேர்கதியில் நாலாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடத்துல நேரடியாக குரு வக்கரமானா கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு பலன் கொடுக்காம அது மாறுதலாக வந்து அந்த வக்கரமானதுனால இயல்புக்கு மாறா பலன் தரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறலாம். ஆனால் இங்கே வந்து மறைமுகமாக வந்து பரிவர்த்தனையாகி இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் பிடிக்காது. அதாவது சுக்கிரனுக்கு குரு வந்து எதிர்த்தன்மையாக இருப்பார், குருவுக்கு சுக்கிரன் எதிர்த்தன்மையாக இருப்பார். ஏன்னா குரு அணி லக்னங்கள் சுக்கிர அணி லக்னங்கள்னு தான் நம்ம நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? குரு அணி லக்னங்கள்னு சொல்லி ஒரு ஆறு லக்னம் இருக்குது, சுக்கிரனோட அணி லக்னங்கள்னு சொல்லி ஒரு ஆறு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே குரு தான். இவர் அசுர குரு, இவர் தேவகுரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பரிவர்த்தனை அடைகிறது நல்லதில்லை. சரியா? அதே போல் நேர் பார்வையில் சுக்கிரன் குரு பார்க்கறது அவ்வளோ நல்லதில்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைந்தாலுமே இங்கே பாதகாதிபதி பலமாக இருக்கிறாருன்னு தான் எடுத்துக்கிறணுமே ஒழிய இங்கே வக்கரமாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது சார். அப்படியே வக்கரமாகி அவர் தசை நடத்தினாலுமே அந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாதகத்துக்கான ஸ்தான பலத்துக்கான வலுவான பலன்களை மாரகத்தையும் பாதகத்தையும் தான் அந்த ஜாதகத்துக்கு கொடுக்குமே ஒழிய நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு குறைவு சார். அதனால கோர்ட்டு கேஸ் லிட்டிகேஷன்ஸ் வந்து நீங்கள் பேசி தீர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய பார்வை. லக்னாதிபதி வந்து உச்சனின் வீட்டில் இருக்கிறார். இங்கே லக்னாதிபதி புதன் பாருங்க பாக்கியஸ்தானத்தில் இருப்பார், உச்சனோட வீட்டில் இருப்பார். ஆனாலும் லக்கணம் பாவத்துவமாக இருக்கும். ஸோ லக்கணம் பாவத்துவமாகி லக்னாதிபதி உச்சனின் வீட்டில் இருக்கிறதுனால எதையும் இவர் தாங்கிக்கிடுவார், அவ்வளோதானே ஒழிய பிரச்சனைகள் எவ்வளோ வந்தாலுமே இவர் தாங்கிக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். ஏன்னா ஆறு எட்டு கூடியவர்கள் லக்னத்தில் நின்று உச்ச சுக்கிரனோட பார்வையை வாங்குறது, ஆறு எட்டை வந்து குரு பார்க்குறதெல்லாம் வந்து சுபத்தன்மை. ஆறு எட்டை குரு பார்த்தா அந்த ஆறு எட்டு கூடியவர்களும் உச்ச சுக்கிரனோட பார்வையில் இருக்குங்கும்போது கண்டிப்பான முறையில் வந்து அந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது இவங்களுக்கு ஃபேமிலி ரீதியாக பிரச்சனை எப்படியோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனைன்னு வந்துருச்சுனாலே இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்மந்தம் இல்லாமல் நடக்காது. ஆனால் இவருக்கு பாருங்கள், மாறுதலாக வந்து இந்த பாதகாதிபதி திசையில் போய் இவருக்கு வந்து அந்த கோர்ட்டு கேஸ் லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனை வருது. ஏன்னா பாதகாதிபதி வந்து இந்த கோர்ட்டு கேஸ் லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனையை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் சார். சரிங்களா? எல்லாம் நம்ம என்ன நினைப்போம், ஆறாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பில் இருந்தால் தான் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனால் பட் இவருக்கு பாருங்கள், இது ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி, அந்த இயற்கை மாரகாதிபதியான அந்த சு இயற்கை மாரகாதிபதி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி. பொதுவாக ரெண்டாம் இடம்ன்றது இயற்கை மாரகஸ்தானம். சரிங்களா? எல்லா லக்னங்களுக்குமே அந்த மாரகஸ்தானம் வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யாது. ஏன்னா இங்கே லக்னாதிபதி புதனுக்கு சுக்கிரன் நட்பாக இருக்கிறதுனால இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் குருவோட சம்மந்தப்பட்டதுனால அவர் வந்து சில சிரமங்களை கொடுப்பார் சார். சரிங்களா? இங்கே வந்து சுக்கிரன் வந்து பரிவர்த்தனையாகி இங்கே ஸ்ட்ராங்காக குருவோட சம்மந்தப்பட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஏன்னா ரெண்டு கிரகங்களுடைய ஆதிபத்தியமும் இங்கே வந்து கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். இந்த மாதிரி பரிவர்த்தனை அடையவே கூடாது. அப்போ இந்த மாதிரி பரிவர்த்தனை அடைந்து இந்த மாதிரி வக்கரம் பெற்று இந்த ஜாதகத்துக்கு குரு திசை இன்னும் ஒரு மாதத்தில் வரப்போகுதுங்கும்போது ஆறாம் இடம் எட்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார் அப்படிங்கும்போது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் நல்லா உச்ச சுக்கிரனோட பார்வையில் இருக்கிறாருங்கும் போது லக்னாதிபதி உச்சனின் வீட்டில் இருக்கிறது ஒன்று வேணால் நம்ம இங்கே ப்ளஸ்ன்னு சொல்லிக்கலாமே ஒழிய, அது கூட வந்து லக்னாதிபதி மறையணும் நல்லா சொன்னான் இந்த லக்னத்துக்கு. ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை தர்றவரும் அதே புதன் தான். அப்போ அவர் மறையிறது தான் நல்லது. சரிங்களா? ஸோ இவருக்கு கோர்ட்டு கேஸ் லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனை வந்து கண்டிப்பாக அந்த பாதகாதிபதி திசையில் இழுக்கத்தான் செய்யுமே ஒழிய பிரச்சனை தீர்வுக்கு வராது. சரிங்களா? அதனால் வந்து இவர் வந்து பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை வந்து எதிர்பார்ட்டிக்கிட்ட இவர் கூப்பிட்டு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு செஞ்சால் நல்லது. கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி இழு இழுன்னு இழுத்தாங்கன்னா அது சாமானியத்தில் வந்து இவருக்கு சாதகமாகுமான்றது சந்தேகம்தான். பாதகமாகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பரும் இதுவே. ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.